கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நூற்றி நான்காம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் வசனம். ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். தேவ ஜனமே, இந்த இடத்தில் விலங்குகள் ஆண்டவரிடத்தில் ஆகாரத்திற்காக காத்திருக்குமா? ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் அதை கொடுப்பார் என்பதாய் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இது ஆகாரத்திற்கு மாத்திரம் அல்ல, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒவ்வொரு காரியமும் எப்பொழுது தேவை என்று நம்மை விட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றாய் அறியும். அந்த நேரத்தில் அவர் சரியாய் அதை தருவார். ஒருவேளை ஒரு நல்ல வேலையாய் இருக்கலாம், ஏற்ற துணையாய் இருக்கலாம், கற்பத்தின் கனியாய் இருக்கலாம். நான் ஒரு வீடை கட்ட பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று வீட்டை குறித்த காரியமாயிருக்கலாம், பிள்ளைகளை குறித்த காரியமாயிருக்கலாம். எந்த காரியமாயிருந்தாலும் சரி, ஏற்ற வேளை வரும்போது அதை அவர் உங்களுக்காக செய்து முடிப்பார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அவரை நோக்கி காத்திருக்க வேண்டுமா? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் தேவைதான், நான் உம்மை நோக்கி காத்திருக்கிறேன், நீர் எனக்கு சரியான நேரத்தில் தாரும், உம்முடைய நேரம் வரும்போது எனக்கு தாரும் என்று நாம் காத்திருக்கும் போது நிச்சயம் அவர் சரியான நேரத்தில் கொடுப்பார். ஆதாமை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் ஆதாமுக்கு தேவையான எல்லாவற்றையும் உண்டாக்கி விட்டார். ஆனால் ஏற்ற துணையை அவர் உருவாக்கவில்லை. நேரம் வரும்பொழுது சரியாய் ஆதாமுக்கான ஏற்ற துணையை உண்டாக்கி கொண்டு வந்து கொடுத்தார். தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்வார் என்று சொன்னால் அது ஏற்றதாய் இருக்கும். வேலையா இருந்தாலும் ஏற்றதாய் இருக்கும், துணையா இருந்தாலும் ஏற்றதாய் இருக்கும், பிள்ளைகளா இருந்தாலும் ஏற்றதாய் இருக்கும். ஆனால் அந்த ஏற்றதாய் இருக்கிறதற்கு நாம் ஏற்ற நேரத்திற்கு காத்திருக்க வேண்டியது அவசியம். அன்றைக்கு ஆதாம் ஆண்டவரிடத்தில் பேசிக்கொண்டு ஆண்டவரோடு இருந்தார். ஆண்டவர் அவனுக்கானதை சரியான நேரத்தில் தந்தார். ஈசாக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். தாயை இழந்த அவனுக்கு ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லை. ஆண்டவர் இதுதான் ஈசாக்குக்கு மனைவியை கொடுக்க ஏற்ற நேரம் அறிந்து அவனுக்கு சரியான நேரத்தில் ரெபேக்காளை கொண்டு வந்தார். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய தாயின் துக்கம் நீங்கி அவன் ஆறுதல் அடைந்தான் என்று. தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு துணையை கொடுப்பார் என்று சொன்னால் அது ஏற்றதாய் இருக்கும். அதிலும் பிரச்சனைகள் வரலாம், ஆனால் அதில் தேவ சமாதானம் காணப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அன்றைக்கு எப்படி ஈசாக்குக்கு அவள் ஆறுதலாய் இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கப்பட போகிற ஏற்ற துணை அப்படித்தான் உங்களுக்கு இருப்பார்கள். ஒருவேளை நீண்ட நாளாய் பிள்ளைக்காக காத்திருக்கிறேன் அன்பு மகளே, என் அன்பு மகனே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு கொடுக்கக்கூடிய பிள்ளை ஏற்ற பிள்ளையா இருக்கும். உன்னை பிரியப்படுத்துகிற, என்னை பிரியப்படுத்துகிற, இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழுகிற ஏற்ற பிள்ளையாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இது இல்லையே அது இல்லையே என்று ஆண்டோட சமூகத்தில் புலம்புவதை விட்டுவிட்டு, ஆண்டவரே ஏற்ற நேரம் வரும் வரை காத்திருக்க எனக்கு பலன் தாரும் என்று அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அந்த ஏற்ற நேரத்திற்காக ஏற்ற வேலைக்காக காத்திருந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் மிக சிறப்பாய் நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.